பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டாவது கேள்வி, மனிதர்களுக்கும் வானவர்களுக்கும் இடையே உள்ள இரண்டு வித்தியாசங்கள் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மனிதர்கள் என்றால் யார், வானவர்கள் என்றால் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். மனிதர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். மனிதர்களின் முதல் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா மண்ணிலிருந்து படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அவர்களுக்கான ஜோடியான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். பிறகு இருவரின் சந்ததிகளை நீரில் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான். வானவர்கள் என்போர் ஒளியினால் படைக்கப்பட்ட அல்லாஹுடைய படைப்பாகும், மற்றொரு படைப்பாகும். அல்லாஹு தஆலா வானவர்களை ஒளியினால் படைத்திருக்கின்றான். அவர்களின் எண்ணிக்கையை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கின்றான். வானவர்களுடைய பண்பு என்பது அல்லாஹிற்கு கட்டுப்படுதல், அல்லாஹுவை வணங்குவது, அல்லாஹ் இடக்கூடிய கட்டளைகளை செயல்படுத்துவது, இதுதான் வானவர்களுடைய பண்புகளாகும். வானவர்கள் இல்முல் கைப், மறைவான விஷயத்தில் உள்ளவர்களாவார்கள். மனிதர்களாகிய நம்மால் வானவர்களை பார்க்க முடியாது இந்த உலகத்தில். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தாலா இந்த கேள்விக்கான பதிலாக சூரா பக்ரா முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வஇத் கால ரப்புக லில் மலாயிகதி, வானவர்களிடத்தில் உம்முடைய இறைவன் கூறிய சமயத்தை நினைவு கூறுவீராக. அல்லாஹு தாலா மனிதனை படைப்பதற்கு முன்பாக வானவர்களிடத்திலே மனிதனை படைக்கப் போவதாக கூறினார். இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, நிச்சயமாக நான் பூமியில் ஹலீஃபா, ஒரு பிரதிநிதியை, அதாவது வாழையடி வாழையாக குழந்தை குழந்தைகளை பெற்றெடுத்து அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய, தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு படைப்பை நான் படைக்கப் போகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறினார். பெற்றோர்கள் வயதாகி அவர்கள் மரணித்து விடுவார்கள். அப்புறம் பிள்ளைகள் இருப்பாங்க. பிள்ளைகள் வயதாகி அவங்க திருமணமாகி அதுக்கடுத்து அவர்கள் மரணித்து விடுவார்கள், அவருடைய பிள்ளைகள், இப்படியே பின்தொடரக்கூடிய ஒரு படைப்பை நான் படைக்கப் போகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறினார். அப்போது வானவர்கள் கூறினார்கள், காலு அத்தஜஅலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, பூமியில் குழப்பம் செய்யக்கூடிய, விஷமம் செய்யக்கூடிய, இன்னும் இரத்தத்தை ஓட்டக்கூடிய ஒரு படைப்பை நீ படைக்கப் போகிறாயா? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திஸு லக், நாங்களோ உன்னை உன்னுடைய புகழை கொண்டு துதித்து கொண்டிருக்கிறோம், உன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதாக வானவர்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹ் கூறினான், கால் இன்னி அலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன் என்பதாக கூறினார். இந்த வசனத்தில் வானவர்கள் மனிதர்களின் இரண்டு பண்பு பண்புகளாக கூறிய செய்தி, மனிதர்கள் பூமியில் குழப்பம் செய்வார்கள், இரத்தத்தை ஓட்டுவார்கள் என்பதாக கூறுகிறார்கள். உண்மையில் பெரும்பாலான மனிதர்கள் பூமியில் குழப்பத்தை செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாத்த நல்லடியார்களை தவிர குடும்பத்தில் பிரச்சனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வேலை செய்யக்கூடிய இடத்தில் பிரச்சனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஊரில் பிரச்சனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இன்னும் சிலர் கொலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இரத்தத்தை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மக்களின் இரத்தத்தை ஓட்டக்கூடியவர்களாக சண்டை செய்து மிகப்பெரிய குழப்பங்களை செய்யக்கூடியவர்களாக பெரும்பாலான மனிதர்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வானவர்களின் இரண்டு பண்புகள், அல்லாஹுவை புகழ்வது, அல்லாஹுவை தூய்மைப்படுத்துவது. இந்த ரெண்டு பண்புகள் இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பயன், ஒன்றாவது, தீய மனிதர்களின் பண்புகளான குழப்பம் செய்வது. வீட்டில் போனால் பிரச்சனை, ஸ்கூலில் போனால் பிரச்சனை, வேலை செய்ய போனால் பிரச்சனை என்று பிரச்சனை செய்யக்கூடிய செயல்களிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல கொலை செய்வது, தீங்கு செய்வது ஆகிய தீய பண்புகளை விட்டும் விலகி வானவர்களின் நற்பண்புகளை நம்மிடம் கொண்டு வர வேண்டும். வானவர்கள் அல்லாஹுவை புகழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹுக்கு மாறு செய்யாதவர்களாக இருக்கிறார்கள், பெருமை கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள். இது போன்ற நற்குணத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்மிடத்திலே கொண்டு வர வேண்டும். அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்துவது, அல்லாஹுடைய விலக்கல்களை விட்டு விலகிக் கொள்வது, குழப்பம் செய்யாமல் பிரச்சனை பண்ணாமல் இருப்பது, வீட்டில் நல்ல நல்லதொரு கணவனாக, நல்லதொரு மனைவியாக, நல்லதொரு பிள்ளையாக, சமூகத்தில் நல்லதொரு மனிதனாக இருக்க பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்படியான நற்பண்புகளை நம்மிடத்திலே கொண்டு வர வேண்டும். தீய மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய பண்புகளை அப்புறப்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. பாரக் அல்லாஹு ஃபீக்கும்.